நமது காலத்தில் காளியம்மனுக்கு திருப்பணி நடப்பதாக தெரியாது. நாம் வாழுங்காலங்களில் நமது போரூர் பகுதியில் மிக சிறப்பாக கருங்கற்களால் ஆலயம் திருப்பணி நடக்கின்றது. இந்த வாய்ப்பை தயவு செய்து இந்த பதிவை கண்ட அடியார்கள் பயன்படுத்தி கொண்டு அவரவர் குடும்பத்திற்கு 21 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்க்கும் வண்ணமாக உங்களுக்கு நினைவு செய்கின்றேன். தாங்கள் புண்ணியம் பெற்றால் பரவாயில்லை, மற்றவர்களுக்கும் இந்த நல்ல செயலை சொல்லி அவர்களும் புண்ணியம் பெற நீங்கள் உதவினால் உங்களுடைய குடும்பம் வாழ்வாங்கு வாழ நமது காளியம்மன் அருள் செய்வாள். அடியார் பெருமக்களே, நமது காலத்தில் கருங்கற்களால் ஆலயம் திருப்பணி நடக்கின்றது என்பதை நினைத்தாலே உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி கிடைக்கும். இந்த ஆலயத்தின் சிறப்பை உங்களுக்கு தெரிந்தாலும் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். வரும் காலங்களில் நமது சந்ததி நலமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் அடியார்கள் அனைவரும் சிறு உதவி செய்து புண்ணியம் பெறுங்கள். நமது ஆலய திருப்பணி மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் நடக்க எல்லாம் வல்ல அம்மனையே நாம் பிரார்த்தனை செய்வோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாம் வல்ல காளியே சொல்லுங்க. அம்மாவே, உங்களுடைய திருப்பணி நடக்கின்றது, அதற்காக உங்களிடமே நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். உங்களுடைய ஆலயம் மிக சிறப்பாக கட்டி முடிக்க நாங்கள் இந்த நல்ல நேரத்தில் கூட்டு பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.